கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வெளியான காஞ்சனா திரைப்படம் மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தை ராகவா லாரன்ஸ் இயக்கி நடித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் காஞ்சனா டூ மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் காஞ்சனா த்ரீ என அடுத்தடுத்தாக பாகங்களை ராகவா லாரன்ஸ் இயக்கினார். இதனையடுத்து இப்படத்தின் அடுத்த பாகம் உருவாகியுள்ளது. இப்படத்திற்கு காஞ்சனா ஃபோர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்தை ராகவேந்திரா புரொடக்ஷன் மற்றும் கோல்டன் மைண்ட் நிறுவனம் தயாரிக்கிறது. ராகவா லாரன்ஸ் இப்படத்தை எழுதி இயக்குகிறார். பூஜா ஹெக்டே நடிக்க உள்ள நிலையில் பாலிவுட் நடிகை நோரா ஃபதேகியும் முக்கிய கதாபாத்திரத்தில் இப்படத்தில் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காஞ்சனா ஃபோர் படப்பிடிப்பு தொடங்கியுள்ளது. பேன் இந்தியா படமாக உருவாகும் இப்படத்தை ஆகஸ்ட் மாதம் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ளது. இது போன்ற தகவல்களுக்கு Tamil media three sixty subscribe பண்ணிக்கோங்க.